பயங்கரவாத தடை சட்ட நடைமுறை தொடர்பில் சர்வதேச அமைப்பு முன்வைத்துள்ள யோசனை. பயங்கரவாத தடுப்புச் சட்டம் ரத்து செய்யப்பட்டு புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் மாற்றப்படும் வரை அதை நடைமுறைப்படுத்துவதற்கு தடை விதிக்கலாமா என்பது குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் வினவியிருக்கின்றது. எனினும் இலங்கை அரசாங்கம் இன்னும் அதை பற்றி விவாதிக்கவில்லை என்று தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. ஐரோப்பிய ஒன்றியம் பிற மேற்கத்திய சக்திகளுடன் சேர்ந்து பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்ய கோரி வருகிறது. இது ஒரு கடுமையான சட்டம் என்று ஐரோப்பிய ஒன்றியம் மேற்கோள் காட்டி வருகிறது. இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதிநிதிகள் அரசாங்கத்துடனான அண்மைய சந்திப்புகளில் தடை சட்டம் குறித்தும் விசாரித்திருக்கின்றனர். ஐரோப்பிய ஒன்றிய பிராந்தியத்திலுள்ள சந்தைகளுக்கு ஏற்றுமதி செய்யும் போது GSP+ வர்த்தக வசதியை பெற இலங்கை PTA என்ற பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வது ஒரு முன்னிபந்தனையாகும். இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தடை காலம் குறித்து அரசாங்கம் பரிசீலிக்குமா என்று கேட்டதற்கு அரசாங்கம் இன்னும் அதை பற்றி விவாதிக்கவில்லை என்று நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்திருக்கின்றார். இருப்பினும் பயங்கரவாத தடை சட்டம் விரைவில் ரத்து செய்யப்பட்டு அதற்கு பதிலாக ஒரு புதிய சட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பிள்ளையான் தொடர்பில் கத்தோலிக்க திருச்சபை வெளியிட்டுள்ள பரபரப்பு தகவல். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களில் பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் ஈடுபட்டார் என்ற தகவலை நிராகரிக்க முடியாது என்று கத்தோலிக்க திருச்சபையின் ஊடக பேச்சாளர் சிரில் காமினி தெரிவித்திருக்கின்றார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக நேற்று சிறப்பு அறிக்கையை வெளியிட்ட போது அவர் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். பிள்ளையானுக்கும் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலுக்கும் இடையிலான தொடர்பு குறித்து 2 ஆண்டுகளுக்கு முன்பு சேனல் 4 ஒளிபரப்பிய ஆவணப்படத்தில் முதன் முதலில் வெளிப்படுத்தப்பட்டது. பிள்ளையானின் முன்னாள் தனிப்பட்ட செயலாளர் ஆசாத் மௌலானா தகவல் வெளியிட்டிருந்தார். பிள்ளையானுடன் மிக நெருக்கமாக பணியாற்றிய ஒருவராக இவர் காணப்படுகின்றார். அந்த நபர்தான் பிள்ளையானுக்கு ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலுடன் உள்ள தொடர்பை வெளிப்படுத்தியிருக்கின்றார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டுகளில் பிள்ளையான் இப்பொழுது கைது செய்யப்படவில்லை. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பாக இந்த கைது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களுடன் பிள்ளையானின் தொடர்பை நாம் நிராகரிக்க முடியாது. ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பான இந்த கைதும் விசாரணையும் எந்த அளவுக்கு நடைபெறும் என்பது எங்களுக்கு தெரியாது. அது குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு தெரியும். இதில் பிள்ளையானுக்கு தொடர்பு இருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன. வெகுமதிகள் உள்ளன என்பது எங்களுக்கு தெரியும். பிள்ளையான் கைது செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணை முடிந்ததும் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணையை குற்றப்புலனாய்வுத்துறை தொடங்கும் என நாங்கள் நம்புகின்றோம். இந்த தொடர்பை உண்மையில் ஆதாரங்களுடன் நிரூபிக்க முடியும் என்றால் இவ்வளவு பெரிய படுகொலைக்கும் இவ்வளவு காட்டுமிராண்டித்தனமான செயலுக்கும் என்ன வழிவகுத்தது என்பதை கண்டுபிடிக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஈஸ்டர் அறிக்கையின் மறைக்கப்பட்ட பகுதிகள், சிஐடிக்கு ஜனாதிபதி அதிரடி உத்தரவு. ஈஸ்டர் தாக்குதல்கள் குறித்து ஆணைக்குழு அறிக்கையில் மறைக்கப்பட்ட அனைத்து ஆவணங்களையும் நுணுக்கமாக ஆராயுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பில் ஜனாதிபதி குறிப்பிடுகையில், இந்த நாட்டில் நடந்த மிகப்பெரிய துயர சம்பவமான 2019 ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் அதிகாரத்தை பெறும் நோக்கத்துடன் நடத்தப்பட்டவை. 2019 ஏப்ரல் முதல் 2024 செப்டம்பர் வரையிலான விசாரணைகளின் நோக்கம் உண்மையான திட்டமிடுபவர்களை அடக்குவதாகும். அவர்களின் நோக்கம் உண்மையான குற்றவாளிகளை மறைப்பதாகும். ஆனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்து 6 மாதங்கள் கடந்துவிட்டன. ஈஸ்டர் தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்களை நீதியின் முன் நிறுத்துவதற்கு நாங்கள் மிக தெளிவான படிப்படியான நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். நாங்கள் அதை தொடர்ந்து செய்து வருகின்றோம். ஈஸ்டர் தாக்குதல்கள் குறித்த ஜனாதிபதி ஆணைய அறிக்கை வந்தது. அதன் அறிக்கையில் சமூகத்துக்கோ அல்லது குற்றப்புலனாய்வு துறைக்கோ வழங்கப்படவில்லை. ஆணைய அறிக்கையின் சில பகுதிகள் மறைக்கப்பட்டன. இன்று ஈஸ்டர் ஆணைய அறிக்கையில் மறைக்கப்பட்ட அனைத்து ஆவணங்களும் கூட விசாரணைக்காக குற்றப்புலனாய்வு துறைக்கு அனுப்பப்பட்டுள்ளன. அதனை கவனமாக படித்து விசாரணை நடத்தச் சொன்னேன் என குறிப்பிட்டுள்ளார். தாமதிக்கும் நீதி மறுக்கப்படும் நீதிக்கு சமனானது: முஸ்லிம் அமைப்புகளின் அறிக்கை. 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் 6வது ஆண்டு நிறைவையொட்டி இலங்கையின் முஸ்லிம் அமைப்புகளின் கூட்டு நீதி, உண்மை மற்றும் ஒற்றுமைக்கான ஒரு புனிதமான நினைவு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. இலங்கை முஸ்லிம்களாகிய நாங்கள் சம்பவங்களால் பாதிக்கப்பட்டவர்கள், அவர்களது குடும்பங்கள் மற்றும் இந்த கொடூரமான பயங்கரவாத செயலால் பாதிக்கப்பட்ட அனைத்து சமூகங்களுக்கும் எங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தாக்குதல்களையும் அவற்றை நடத்தியவர்களையும் முழுமையாக நிராகரிப்பதற்கான சமூகத்தின் நீண்டகால நிலைப்பாட்டை இந்த கூட்டு அறிக்கை மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கின்றது. இந்த கொடூரமான தாக்குதல்களை திட்டவட்டமாகவும் சந்தேகத்திற்கு இடமின்றியும் மீண்டும் கண்டிப்பதாக முஸ்லிம் அமைப்புகள் குறிப்பிட்டுள்ளன. இந்த குற்றங்களை செய்தவர்கள் இஸ்லாத்தையோ அல்லது முஸ்லிம் சமூகத்தையோ பிரதிநிதித்துவப்படுத்தவில்லை. அவர்களின் நடவடிக்கைகள் இஸ்லாத்தின் நம்பிக்கையின் கொள்கைகளையும் மதிப்புகளையும் முற்றிலுமாக மீறுவதாகும் என்று முஸ்லிம் அமைப்புகள் தெரிவித்திருக்கின்றன. 1000 ஆண்டுகளுக்கு மேலாக முஸ்லிம்கள் இந்த மண்ணில் விசுவாசமான, அமைதியான, ஆர்வமுள்ள மற்றும் பங்களிக்கும் குடிமக்களாக வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் குறிப்பிடத்தக்க அநீதிகள், பாகுபாடு மற்றும் அவதூறுகளை எதிர்கொண்ட போதிலும் முஸ்லிம் சமூகம் எப்பொழுதும் பொறுமை மற்றும் அமைதியின் பாதையை தேர்ந்தெடுத்தது. தீவிரவாதம் அல்லது வன்முறையால் ஒருபோதும் பதிலளிக்கவில்லை. எனினும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் பயங்கரவாத செயல்கள் மட்டுமல்ல, இஸ்லாத்தை அவதூறு செய்வதற்கும் முஸ்லிம் சமூகத்தை இழிவுபடுத்துவதற்கும் ஓரங்கட்டுவதற்கும் நோக்கமாக கொண்ட ஒரு பரந்த சதித்திட்டத்தின் ஒரு பகுதியாகும். எனவே இந்த விடயத்தில் நீதி தாமதிக்கப்படுவது நீதி மறுக்கப்படுவதற்கு சமம் என்று முஸ்லிம் அமைப்புகளின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையை அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா, இலங்கை முஸ்லிம் சபை, அகில இலங்கை முஸ்லிம் இளைஞர் சம்மேளன மாநாடு மற்றும் இலங்கை ஜமாத்தே இஸ்லாமி உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட முக்கிய அமைப்புகள் வெளியிட்டுள்ளன.